அவன் பெயர் பிருத்வி. ஒரு சிறிய ஓலை குடிசையில் கிழிந்த சட்டையுடனும் எளிமையாக வாழ்ந்து வந்தான். அவனது தந்தை ஒரு கூலி தொழிலாளி. ஒரு முறை சரியான மருத்துவ வசதி இல்லாததால் கதிரின் தங்கை காய்ச்சலில் துடிதுடித்து அவன் மடியிலேயே உயிர் துறந்தாள். அன்றே அந்த குழந்தையின் பிஞ்சு கைகள் ஒரு சபதமேற்றன. பணமில்லை என்பதற்காக இனி யாரும் சாகக்கூடாது. தெருவிளக்கு வெளிச்சத்தில் பாடம் படித்தான். பழைய புத்தகங்களை சேகரித்து இரவெல்லாம் கண்விழித்து உழைத்தான். மற்ற குழந்தைகள் விளையாடும்போது இவன் பசியை மறந்து பாடப்புத்தகங்களில் தவமிருந்தான். அவனது விடாமுயற்சியால் அரசு மருத்துவக் கல்லூரியில் இடம் கிடைத்தது. ஊர் மக்கள் கொடுத்த சிறு தொகையை வைத்து படிப்பை முடித்தான். பல ஆண்டுகளுக்குப் பிறகு அதே கிராமத்தில் ஒரு பெரிய மருத்துவமனை உருவானது.
जो भी है, कैसा सरदर्दी है।
அதன் வாசலில் இங்கு ஏழைகளுக்கு சிகிச்சை இலவசம் என்ற பலகை இருந்தது. உள்ளே டாக்டர் பிருத்வி தன் தங்கையின் புகைப்படத்தை பார்த்து கொண்டிருந்தான். முதல் நோயாளியை இன்முகத்துடன் வரவேற்றான். வறுமை அவன் அறிவை முடக்கவில்லை, மாறாக உலகிற்கு ஒரு உன்னதமான உயிரை கொடுத்தது.
I'm so glad you could make it today. Let's get you all checked in.
அடுத்த வீடியோ எதை பத்தின்னு கமெண்ட்ல சொல்லுங்க ஃப்ரெண்ட்ஸ். மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணீங்க.